ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய பிறந்த ராசி அப்படின்னு சொல்லப்படுகிற நம்மளுடைய அந்த ஜென்ம ராசி, அந்த ராசியாகப்பட்டது நம்மளுடைய ஆளுமையை சொல்லும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பிறந்த உடனே நமக்கான அந்த ஜாதகத்தை நம்ம வந்து கணித்து எழுதுகிற வழக்கம் தொன்று தொட்டு காலமா இருக்குது. இப்படி இந்த நம்மளுடைய பிறந்த ராசியானது நம்மளுடைய தலையெழுத்தை பற்றியான ஒரு சில விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே கணித்து நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும் அப்படி என்பதை நம்ம முன்னோர்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லி நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எத்தனையோ விஷயங்களை வந்து நம்ம வந்து ஓரளவு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஆளுமையை பன்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படி என்பதெல்லாம் நம்மளால ஓரளவு கணித்து நம்ம வந்து சொல்லும் போது நம்ம அதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அது வந்து ஓரளவு பொருந்தி தான் வரும். அந்த ராசிக்குரிய தன்மை என்பது இருக்கத்தான் செய்யும். நம்மளும் சில நேரங்களில் சோதிச்சு பார்த்தோம்னு சொன்னோம்னா அந்த ராசிகளுக்கே உரிய தன்மை என்பது கண்டிப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சிம்ம ராசின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிம்மம் என்பதற்கு ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது அமைந்திருக்கும். அவர்களுடைய குணாதிசயங்கள் அதை சார்ந்தே இருக்கும். அவர்கள் வந்து அவருடைய அந்த செயல்பாடுகளில அந்த சிம்ம ராசிக்கே உரிய தனித்துவமான விஷயங்கள் தெரியும். இப்படி ஒவ்வொரு ராசிக்குமான அந்த ராசிநாதன் அதிபதியாக இருக்கிறவருடைய குணாதிசயங்கள் வெளிப்படும். இதன் காரணமாக தான் வந்து அந்த 12 ராசிகளுக்கும் உரிய பலவிதமான ஆளுமை குணங்களை நமக்கு வகுத்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை இந்த ராசிகளை வைத்து சொல்லியிருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு டாபிக்லையும் அதை பத்தி நிறைய பேச முடியும். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியினரும் அவர்களுடைய இல்லறத்தில் எப்படி ஒரு தனித்துவம் மிக்கவர்களாக அந்த இல்லறத்தில் ரொம்பவே மகிழ்ந்திருக்கும் ஒரு அதிக ஆர்வம் கொண்ட திறமைசாலிகளாக இருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போறோம். எத்தனையோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ராசிகளை மையமாக வைத்து அந்த ராசிகள் எந்தெந்த விஷயங்களில் கெட்டிக்காரர்கள் என்பதெல்லாம் நிறைய அந்த கணிப்புகள் நிறைய பேர் சொல்வது உண்டு. அதே போலதான் இந்த விஷயத்துல வந்து இது ரொம்பவே வாழ்க்கையில ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்கிற குடும்பஸ்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அந்த கலவி. அந்த இல்லறம் என்பது மகிழ்ச்சியாக அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக போகணும்னு சொன்னா கண்டிப்பாக அவர்களுடைய அந்த கலவி விஷயம் என்பது ரொம்பவே அந்யோன்யமாகவும் அதே சமயத்துல அதுல வந்து யாருமே தொய்வு அடைஞ்சிடாம அந்த ரெண்டு பேருமே அந்த பார்ட்னர்ஸ் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு திருப்தியோடு செயல்படும் போது அவர்களுடைய அந்த படுக்கை என்பது ஒரு சந்தோஷமான ஒரு நிலையாக இருக்கிற பட்சத்துல மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையில மற்ற பிரச்சனைகள் எளிதாக சால்வ் ஆகும்.
ஏன்னா குடும்பத்தோடைய முக்கியமான பிரச்சனைகள்ல இந்த ஒரு விஷயத்தில் தோல்வி அடையும் போது அந்த குடும்பத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும் என்பதை யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். வெளிப்படையாக பலரும் சொல்லலை அப்படின்னு சொன்னாலும் பல விஷயங்களில் அந்த மன தாங்களில் குடும்ப அந்த உறவு விரிசல்களுக்கு முக்கிய காரணமாக இருப்பது இவர்களுடைய அந்த கலவியில் ஏற்படுகிற தோல்வி. அப்ப எந்த ராசிக்காரர்கள் அதுல வந்து ஈர்ப்பு குறைவாகவோ அல்லது அதாவது சரிவர வந்து அந்த இல்லறத்தில் மெயின்டெனன்ஸ் என்பதை சரியாக செய்யாத போது கண்டிப்பாக இருவர் மனதிலும் பிரச்சனை என்பது ஏற்படக்கூடும். ஒருவர் இதில் வந்து தோல்வி அடைகிறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா இன்னொருவர் அதில் ஏமாற்றம் கொள்வாங்க. அதனால கண்டிப்பாக பிரச்சனை வரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், யாரும் அது வெளியில் சொல்வதில்லை. அதன் மூலியமாக தான் அவர்களுக்கு இறுக்கம் என்பது மனதிலிருந்து வெளிப்படுது. ஒரு நாள் அது வந்து பெருசாக பிளாஸ்ட் ஆகுது, வெடிக்குது. இதன் காரணமாக தான் நிறைய பிரச்சனைகள் வருவதாக சொல்றாங்க. அடுத்த பிரச்சனை தான் வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை. பண பிரச்சனையை கூட சமாளிச்சிருவாங்க. இந்த மனப்பிரச்சனை என்பது பெருசா இருக்கு. சமீப காலத்துல நிறைய டிவோர்ஸ்கள் வாங்குவதற்கு காரணமா இருக்கு இந்த பிரச்சனைகள். சரிங்க, நாம இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்தெந்த ராசிக்காரர்கள் அதீதமான பால் உணர்வு ஆசைகள் கொண்டு அவர்களுடைய துணையை திருப்திப்படுத்துறாங்க, அதிகமாக அவர்களுடைய துணையோடு மகிழ்ந்து இருக்கிறாங்க, அவங்க துணையை திருப்திப்படுத்துவதற்கு அதிகமாக வந்து முயற்சி எடுக்கிறாங்க, அதிகமான ஆர்வம் கொள்றாங்க, நிறைய அதை பத்தி வந்து அவங்க ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறாங்க அப்படி என்பதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல யார் யார் முதல் இடத்துல இருக்கிறாங்கன்னு கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களும் எல்லாருமே 12 ராசிக்குள்ளதான் வருவோம். இப்படி எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல எல்லாருமே திறமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுவோம். அப்படி இருக்கிற பட்சத்துல யார் அதீதமான ஆர்வம் கொண்டவர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியல் மூலியமாக முதல் வரிசையிலிருந்து யார் அதிக ஆர்வம் கொண்டவர் என்பதை வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். கண்டிப்பா அப்படி இருந்தால் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ ராசிகளின் அடிப்படையில் அதிக பாலியல் ஆர்வம் கொண்ட ராசிகளின் அந்த தர வரிசை என்பதை நம்ம பார்க்கலாம். இதில் முதலாவதாக இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க அவர்களுடைய பாலியல் உறுப்புகளால் ஆளப்படுறாங்களாம். இவங்க வந்து வலுவான ஒரு பாலியல் விருப்பம் இவங்களுக்கு அதிகமான நெருக்கமானவங்களுக்கு மட்டுமே இவர்களுடைய விருப்பம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக இவங்க அனைவரோடையும் படுக்கையை பகிர்ந்து கொள்கிறவங்க கிடையாது.
இவர்களுடைய விருப்பமானவர்கள் இவர்களுக்கு ரொம்பவே நெருக்கம் உள்ள அவங்களுடைய உறவோடு மட்டும்தான் இவங்க வந்து இவங்களுடைய விருப்பங்கள் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் உறவுல எப்போதும் அதிக எதிர்பார்ப்பையும் ஆர்வத்தையும் அதிகமாக கொண்டவங்களா இவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்க இந்த வரிசையில முதல் இடத்துல இருக்கிறாங்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேஷம். செயல்பாடுகளுடைய கிரகமான செவ்வாயால ஆளப்படுற மேஷ ராசி. இவங்க வந்து பாலியல் உறவுகள் பற்றிய அதிகமாக சிந்திக்கிறாங்க. இவங்களுடைய பாலியல் ஆர்வம் மற்றும் செக்ஸ் இயக்கி மிகவும் அதிகமாக இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு செயல் சார்ந்த உணர்ச்சி பூர்வமான அறிகுறியா இருக்கு. உடல் உறவு என்பது சுவாசத்தை போலவே இவங்களுக்கு இயல்பானதா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மேஷத்தோடு உடலுறவு என்பது ஒரு மறக்க முடியாத சூடான மற்றும் அனுபவமான ஒரு சிறப்பான அனுபவமாக இருக்குது. இது அவர்களின் கூட்டாளர்களை இவர்களை நோக்கி மீண்டும் ஈர்க்க தூண்டுது. அடுத்து ரிஷப ராசி. இந்த ராசிக்காரங்க உணர்ச்சி மற்றும் அரவணைப்பை விரும்புகிற ஒரு ராசி. அன்பின் கிரகமான சுக்கிரனால ஆளப்படும் ரிஷப ராசி அனைத்து சிற்றின்ப அன்பு மற்றும் காதல் பற்றிய ஒரு ராசி. அவங்களுடைய செக்ஸ் இயக்கி உடலுறவு கொள்ளும் கால அளவை அடிப்படையாக கொண்டது. இவங்களுடைய உடலுறவு ஆசைகள் பெரும்பாலும் திரைப்படங்களை ஒத்ததா இருக்குமா. ஆனா இவங்க அதுல சிறப்பா செயல்படுவதால பட்டியலில் முன்னணியில இருக்கிறாங்க. இதுல அடுத்து இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரங்க பாலியல் உறவை காதலோடு அனுபவிக்க விரும்புறாங்களாம். இது அவங்கள யதார்த்த வாழ்க்கையில இருந்து சற்று விலக்கிய வைக்கிதான். பாதுகாப்பாக இவங்க உணராத வரைக்கும் இவங்க உடலுறவுல ஈடுபட விருப்பப்பட மாட்டாங்களாம். ஆனா இவங்களுடைய பாலியல் ஆர்வம் அவர்கள் துணையை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும் வகையில செயல்படுத்துவாங்களாம். ஏன்னா வெளித்தோற்றத்துக்கு அப்பாவியா இருக்கும் இவங்க படுக்கையில அசுரத்தனமான செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து சிம்ம ராசிக்காரங்க. சிங்கத்தை அடையாளமா கொண்ட இவங்க அனைத்து இடத்துலையுமே தங்கள் மீது கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போதுமே ஆசைப்படுவாங்க. அது படுக்கை அறைக்கும் பொருந்தும். இவங்க படுக்கை அறையில எப்போதும் தங்களுடைய பாலியல் ஆசைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். ஆனாலும் அவங்க துணை ரசிக்கும்படி நடந்து கொள்வாங்க. இவங்களை குறைச்சி மதிப்பிடுறது என்பது எப்போதும் இவர்கள் விரும்பாத ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்து கடகம். இவங்களுக்கு செக்ஸ் இயல்பாகவே வரக்கூடிய ஒன்றா இருக்கு. இவங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் பெற்றுட்டனா போதும், உங்களுடைய புதிய பாலியல் உலகிற்குள் இவங்க வந்து உங்களை இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்களின் பாலியல் ஆர்வமும் ஆசைகளும் அசர வைப்பதா இருக்குமா. இவங்க தங்கள் துணைக்கு உண்மையான மகிழ்ச்சியை தர என்ன வேணாலும் செய்வாங்களாங்க.
அடுத்து இதுல இருக்கிறது தனுசு. இந்த ராசிக்காரங்க எந்த நேரத்திலும் உடலுறவுக்கு தயாரா இருப்பாங்களாம். ஒவ்வொரு முறையும் அவங்க புது அனுபவத்தை விரும்புவாங்களாம். சீக்கிரமாவே இவங்க சலிப்பும் அடைஞ்சிருவாங்களாம். அதனால இவர்களின் துணை எப்போதும் புதிய யோசனைகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு தயாராக இல்லாட்டி இவங்க வேறு வழிகளில் அதை பெற முயற்சிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து மகர ராசி. இந்த ராசிக்காரங்க வியக்கத்தக்க பாலியல் ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்க நாள் முழுவதும் மற்ற வேலைகளில் கவனம் செலுத்துவாங்க. ஆனா அவர்களின் வேலை முடிந்ததும் அவர்கள் மனம் நேரடியாக பாலியல் நோக்கித்தான் செல்லுமா. இவங்க புதிய அனுபவங்களுக்கு எப்போதும் தயாரா இருப்பாங்களாம். அதற்கான முயற்சியும் ஆர்வத்தோட செய்வாங்களாம். அடுத்து கன்னி. வெளித்தோற்றத்துக்கு கன்னி ராசிக்காரங்க பாலியல் ஆர்வம் இல்லாதவர்கள் போல நடிப்பாங்களாம். உண்மையில அவங்க மிகவும் பாலியல் ரீதியாக உணரும் போது விவேகம் உள்ளவர்களாகவும் உயர்ந்த ஆசைகள் கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க. கன்னிக்கு நிச்சயமாக இரண்டு பக்கங்களும் இருக்கு. அவங்க எப்போதுமே ஒரு பாலியல் பற்றி சிந்திக்காமல் இருக்கலாம். அவர்கள் அதை உணரும் போது அவர்கள் வெறித்தனமானவர்களாக மாறிடுவாங்களாம். அடுத்து துலாம். துலாம் ராசிக்காரங்க உடல் உறவில் ஆர்வம் கொண்டிருந்தாலும் தங்கள் தேவைகளை காட்டிலும் தங்கள் துணையோட தேவையை பூர்த்தி செய்வதில் அதிக கவனம் செலுத்துவாங்களாம். உடல் உறவுல பெறுவதை விட கொடுப்பதை முக்கியமாக நினைக்கிறாங்க இவங்க. அதனால அவங்களுக்கு பாலியல் ஆர்வம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் சில சமயங்களில் அதை விட முக்கியமான விஷயங்கள் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். அடுத்து மிதுன ராசிக்காரங்க. இவங்க செயல்ல பாலியல் ரீதியாக பேசுவதிலையும் வல்லவராக இருப்பாங்களாம். அவங்கள பற்றிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா பாலியல் ரீதியாக பேசுவது மட்டும் இல்லை, அவர்கள் புதிய விஷயங்களை முயற்சிக்க தயாராக இருக்கிறாங்க. அசாதாரண பாலியல் கோரிக்கைகளால் அவங்க உடலுறவிலிருந்து தள்ளியே போவது இல்லையா. அடுத்து கும்பராசிக்காரங்க. எப்போதும் தங்கள் துணையோட எதிர்வினையை அறிஞ்சு கொள்வதற்காக உடலுறவு பற்றி பேசுவாங்க. ஆனால் அவங்க மனசுல எப்போதும் பாலியல் சிந்தனைகள் மட்டுமே இருக்காது. அவங்க உடல் உறவை ரசிக்கிறாங்க. ஆனால் மிக குறைந்த செக்ஸ் இயக்கி கொண்டவர்கள் இவங்க. இவர்களால் நீண்ட காலம் உடலுறவு இல்லாமல் வாழ முடியுமா? அதிக பற்று அதன் மேல காமிக்க மாட்டாங்களாம். மற்ற ராசிகள் போன்று அதீதமான ஆர்வமும் இதில் இவங்களுக்கு இருக்காதான். இதுதாங்க இந்த லிஸ்ட்டு. அதீதமான ஆசை கொண்டவர்கள் முதல்ல விருச்சகமாக இருந்து குறைவான ஆசை கொண்ட ராசியாக கும்பராசி வரைக்கும் இந்த லிஸ்ட்டு. ராசியின் அடிப்படையிலே அவர்களுடைய பாலியல் இச்சைகளை வெளிப்படுத்துகிற ஒரு குணமாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு 100ல் 80% சரியாக வரும், மீதி 20% சரியாக வராது. நடைமுறையில் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பொறுத்து அவர்களுடைய அந்த விருப்பங்கள் என்பது மாறுபடும்.
பொதுவான ஒரு ராசியை பொறுத்து தோராயமாக சொல்லப்பட்ட விஷயம்தானே தவிர்த்து இது நிச்சயிக்கப்பட்ட யாருக்கும் கட்டாயமாக இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு எந்த உறுதியும் கிடையாது. பலருக்கும் இது ஒத்து போகலாம், பலருக்கும் இது ஒத்து போகாமலும் இருக்கலாம். இது ஒரு தகவல் தானே தவிர்த்து கண்டிப்பாக இப்படித்தான் இருக்கும் என்பதற்கான ஊர்ஜிதம் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.